அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாங்க, இன்றைக்கி நம்ம ஸ்கின் ஜொலிக்கிறதுக்கு, க்ளோ ஆகிறதுக்கு, பிம்பிள்ஸு, ஆக்னி இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான ரெமெடி பார்க்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னதுன்னா, இந்த குப்பையில் விளையிறது குப்பை மேனி. இது குப்பையில் விளைஞ்சாலும் இதில் மருத்துவ குணம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. இது நீங்கள் ஒரு தடவை அரைச்சி முகத்தில் சேர்த்திங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கிற டார்க் சர்க்கிள்ஸ், ஆக்னிஸ், அப்புறம் பிம்பிள்ஸ், இந்த முகசுழிவு இதெல்லாம் சரியாகும். அதோடு நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நம்ம இதை நல்லா பறிச்சுக்கிறணும். குப்பை மேனி இலை இப்படி தான் இருக்கும். இதை நம்ம பறிச்சுட்டு அதுக்கடுத்து சோத்துக்கத்தாழை அதையும் நம்ம பறிச்சுட்டு அப்புறம் நம்ம வேப்பிலையும் பறித்து மூணையுமே நம்ம என்ன செய்யணும், சரி அளவில் எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு நல்லா கழுவிக்கிறணும். ஏன்னா இது குப்பையில் விளையிறதுனால இதில் தூசி இது நிறையா இருக்கும். நல்லா கழுவிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணோம்னா இதில் மூணுலேயுமே எலோவேராவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. காயம் இருக்கிற இடத்துல எலோவேராவை தேய்ச்சோம்னா அந்த காயம் வேகமாகவே மறையும். எலோவேராவில் அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ மருத்துவம் இருக்குது. இந்த குப்பை மேனிலையுமே அந்த எரியிற இடத்துல நம்ம இந்த ஸ்கின்ல இந்த எலர்ஜி மாதிரி இதெல்லாம் வந்த இடத்துல நம்ம தேய்ச்சோம்னா அதுக்குமே ரொம்ப நல்லது. நம்ம நல்லா இதை கழுவிட்டு அம்மியில் அரைக்கிறதா இருந்தால் அம்மியில் அரைக்கலாம். அப்படி அம்மியில் அரைக்க முடியலன்னா டக்குன்னு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இது மூணுமே சரியளவு எடுத்து அரைச்சி அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூளாகவும் சேர்க்கலாம், அக்மார்க் மஞ்சள் இல்லாட்டினா கெட்டியாகவும் சேர்க்கலாம். நான் கோகுலம் அக்மார்க் மஞ்சள் எடுத்திருக்கேன், கோபுரம் மஞ்சள். அதை எடுத்து நான் அதில் சேர்த்துட்டு நீங்கள் முகத்தில், கையில், காலில் உங்களுக்கு எந்த இடத்துல அந்த கருப்பான மாதிரி கழுத்துக்கிட்ட இருக்குதோ, முகத்தில் ஏதாவது ஒரு எலர்ஜி மாதிரி இருக்குதோ அவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த சொரியாசிஸ்காரவங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா நம்ம மஞ்சளில் கலந்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இதை தேய்ச்சிட்டு எந்த சம்மந்தப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இந்த குப்பை மேனியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. மறக்காமல் இது யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இதை நீங்கள் ரெமெடியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் என் கையில் தேய்ச்சி காமிக்கிறேன். என் கையில் அவ்வளோ டேனாக இருந்துச்சு, டேனும் இதில் சரியாகும். ஆனால் மாதத்துக்கு ஒரு 2 முறை தான் இதை யூஸ் பண்ணணும். கொஞ்சம் காட்டமாக இருக்கும், ஆனால் நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.